பூனே, மும்பை எல்லா இடங்களிலும் ரெட் அலர்ட் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ 22ஆம் தேதி, ஜூலை 22ஆம் தேதி 83 வருடங்கள் இல்லாத அளவுக்கு ஹாட்டஸ்ட் டே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சில இடங்களில் பெரிய அளவில் மழை அப்படிங்கிறது பெய்து வருகிறது. அதுவும் குறிப்பாக இந்த Typhoon Gaemi அப்படிங்கிறது எல்லாமே தைவானை ஒரு புரட்டி புரட்டி போட்டு எடுத்துட்டு அப்படியே சீனாவின் பக்கம் போயிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இன்னும் முக்கியமான நிறைய செய்திகள் இருக்குது. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். ஜூலை 22 அப்படிங்கிற ஒரு டேயை எழுதி வச்சுக்கோங்கன்னு நான் சொன்னேன். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, இப்போ நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் 83 வருடங்கள் இல்லாத அளவுக்கான ஒரு ஹாட்டஸ்ட் டே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இதே மாதிரியான ஒரு நிலைமை அடுத்த வருடமும் கண்டினியூ ஆகும், அதுக்கு அடுத்த வருடமும் கண்டினியூ ஆகும் அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள் எச்சரிக்கிறார்கள். ஸோ கடந்த 100 ஆண்டுகள் இல்லாத அளவுக்கான பெரிய அளவு வெப்பம் அப்படிங்கிறது நம்முடைய பூமியில் தென்பட போகிறது. இதை நாம் அப்படியே பார்க்க போகிறோம், நம்முடைய வாழ்நாளில் பார்க்க போகிறோம். ஏதோ வரலாற்றில் படித்தோம், ஒரு புத்தகத்தில் படித்தோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் நம்ம நேரடியாக பார்க்கும்போது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும், அதன் பிறகு எப்படி சூழ்நிலைகள் காலநிலை மாற்றத்தால் மாறுகிறது அப்படிங்கிறது எல்லாமே பார்க்கக்கூடிய ஒரு ஜென்ரேஷனாக நாம் இருக்க போகிறோம் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி பங்களாதேஷ்லேருந்து தான். ஐநா சபையினுடைய ஹியூமன் ரைட்ஸ் சீஃப் என்ன தெரியுமா கேட்டிருக்காங்க? பங்களாதேஷில் ஒரு பெரிய அளவில் ஒரு போராட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. ஆனால் இந்த போராட்டத்துக்கான உண்மையான காரணம் யார், என்ன அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். உண்மையான விசாரணை அப்படிங்கிறது நடத்தப்பட வேண்டும். இதுக்கு பின்னாடி அரசாங்கம் இருக்கா? அரசாங்கத்தை தூண்டி விடுவதற்கு யாராவது இருக்காங்களா? இல்லை வேறு ஏதாவது சக்திகள் இருக்கா? எதுக்காக மாணவர்கள் இவ்வளோ பேர் போராடினாங்க? எப்படி இந்த போராட்டம் நின்றது அப்படிங்கிற பல கேள்விகளுடைய விடை அப்படிங்கிறது கிடைக்க வேண்டும் சொல்லி ஐநா சபையினுடைய ஹியூமன் ரைட்ஸ் சீஃப் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. நாம் என்ன கேட்குறோம் அப்படின்னா, எப்பா இதே மாதிரி நிறைய பிரச்சனைகள் அமெரிக்காலலாம் இருக்குது, இல்லை மேற்குலக நாடுகளில் இருக்குது. அங்கெல்லாம் வந்து ஐநா சபையினுடைய ஹியூமன் ரைட்ஸ் சீஃப் அவர்கள் வந்து கேட்டுறாரா, இப்படி எனக்கு ஒரு ப்ராப் வேணும், இந்த மாதிரி விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களான்னு பார்த்தா கிடையாது. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த ஐநா சபை, இந்த மேற்கத்திய நாடுகளுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய அமைப்புகள், அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அங்கே நடக்கிற பிரச்சனையை ஊதி பெரிதாக்க வேண்டும், அவங்க நாட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய பிரச்சனையை எதுவும் பேசாமல் தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி பங்களாதேஷ் மற்றும் மம்தா பானர்ஜி அவர்களுடைய அந்த இஷ்யூ. மம்தா பானர்ஜி அவர்கள் சொல்கிறாங்க, பங்களாதேஷ்லேருந்து நீங்கள் யாராவது அப்புறப்படுத்தப்பட்டீர்கள், துன்பப்படுத்தப்பட்டீர்கள் அப்படின்னா நேராக பங்களாதேஷ்லேருந்து இங்கே வந்துருங்க, எங்கள் வெஸ்ட் பெங்கால் வந்துருங்க, நாங்கள் உங்களை பார்த்துக்கிறோம், உங்களுக்காக தனி ஒரு கேம்பில் அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ பங்களாதேஷ் அரசாங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இப்போ கொடுத்துருக்கக்கூடிய வாக்குறுதி நிறைய தீவிரவாதிகளை உள்ளே நுழைய வைத்து விடும், எங்களுக்கு நீங்களே என்ன செய்ய போறீங்க, பெரிய அளவு பிரச்சனையாக மாறப்போகிறீர்கள், கொஞ்சம் யோசித்து பேசுங்கள் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க.
அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி நேபாள் தான். நேபாள் விமான விபத்து 19 நபர்களில் 18 நபர்கள் உயிரிழந்து விட்டார்கள் அப்படிங்கிறது நம்ம செய்தியாக படித்திருப்போம். எக்ஸ் வலைதளத்திலாம் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. லேண்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் அந்த விமான விபத்து அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கிறது. ஸோ அந்த விமானம் விபத்துக்குள் ஆகிறதுக்கு முன்னாடி, அதாவது விபத்துக்குள் ஆகக்கூடிய அந்த டைமில் அந்த பைலட் உட்காந்துருப்பாங்களா, காக்பீட் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த காக்பீட் அப்படிங்கிறது குத்தி உடஞ்சி துண்டா அது மட்டும் தனியாகவும் மீதம் இருக்கும் பாடி அப்படிங்கிறது தனியாகவும் விழுந்து பாடி மட்டும்தான் தீப்பற்றி எரிந்திருக்கிறது. அதனால தான் 18 பேர் உயிரிழந்து விட்டார்கள். பைலட்டாக இருந்த அந்த ஒரு நபர் உயிர் பிழைத்து விட்டார் அப்படிங்கிற தகவல் இப்போது வெளியாகி இருக்கிறது. ஆனால் இந்த 18 பேரையும் நம்ம கொன்னுட்டோமே, இல்லாட்டி நம்மளால தான் அவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி அவருக்கு இருக்கும். அது இல்லாமல் அந்த ஒரு நபர் எப்படி உயிர் பெற்றார், உயிர் வாழ்கிறார் அப்படிங்கிற ஒரு பெரும் கேள்வி இருக்குது. ஏன்னா இவ்வளோ பெரிய விமான விபத்தில் ஒரு நபர் மட்டும் உயிர் பிழைத்திருக்கிறார் அப்படிங்கிறது எல்லாமே பெரிய விஷயமா பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி, வேர்ல்டு லெவலில் ரிச்சஸ்ட், சூப்பர் ரிச்சஸ்ட்னா 1% பீப்புள் தான், அவங்க தான் அந்த 1% மனிதர்கள் தான். 850 கோடி மனிதர்களில் 1% மனிதர்கள் கடந்த 10 ஆண்டுகளில் எவ்வளவு ரூபாய் ஈட்டிருக்கிறார்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா 42 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர். வெறும் 1% மனிதர்கள் ஈட்டிருக்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது 42 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர். ஆக்ஸ்ஃபார்ம் அப்படிங்கிற அமைப்பு இந்த செய்தியை வெளியில் விட்டிருக்காங்க. சிரியாவினுடைய பாஷர் அல் அசாத் அவர்கள் கூட ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் அவர்கள் ஒரு மீட்டிங்கில் ஈடுபட போகிறார் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அதுவும் இந்த மீட்டிங் நடக்க போவது ரஷ்யாவில் வச்சு தான், ரஷ்யாவினுடைய தலைநகரத்தில் வச்சு தான். ரொம்ப முக்கியமான மீட்டிங்கும் மத்திய கிழக்கு நாடுகளில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அது கூடவே துருக்கி சிரியாவின் மீதான தாக்குதலை அடிக்கடி தொடர்ந்து செய்து வருகிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டு, அது இல்லாமல் ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் ஹமாஸ் போர் அப்படிங்கிறத பற்றி எல்லாமே இதில் டிஸ்கஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி Typhoon Gaemi அப்படிங்கிறது தான். இந்த Typhoon Gaemi அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு பெரிய பிரச்சனையை, லேண்ட்ஸ்லைட்ஸு, ஃப்ளட் அப்படிங்கிறதெல்லாம் தைவானில் உருவாக்கி அது அப்படியே எங்கே போயிருக்கு, சீனா பக்கம் போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வெளியில் வந்த வீடியோலாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஓடிட்டு இருந்த கார் எல்லாமே ரிவர்ஸாக மாறுது, ரூஃப் டாப்பெல்லாம் அப்படியே அடித்து பறந்து தூக்குது அப்படின்னு சொல்லலாம். நம்ம நிறைய புயல்களை பார்த்துருக்கோம், அதே மாதிரியான ஒரு புயலாக இதை பார்க்கலாம், இது ஜெமி அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்ததாக ஃப்ராங்க்ஃபர்ட். இந்த ஃப்ராங்க்ஃபர்ட் அப்படிங்கிற ஏர்போர்ட் ஜெர்மனியில் ரொம்ப முக்கியமான ஒரு ஏர்போர்ட். அந்த ஏர்போர்ட் பல மணி நேரம் முடங்கியது அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. மறுபடியும் ஏதாவது technical glitch, IT, Microsoft outage அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதெல்லாம் கிடையாது. என்ன காரணம், அங்கே நிறைய அந்த ப்ரொட்டஸ்டர் இருப்பாங்களே, அதாவது கிளைமேட் ப்ரொட்டஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களே, சூழ்நிலையை பாதுகாக்க போகிறோம் பாதுகாவலர்கள், அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, இந்த ஃப்ராங்க்ஃபர்ட் அப்படிங்கிற ஏர்போர்ட்டில் க்ளூ வச்சு அவங்கள அவங்களே ஒட்டிக்கிறாங்க. ஸோ நிறைய இடத்துல இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்ததால் அங்கே இருக்கக்கூடிய விமானம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, இல்லை நிறைய விமானங்கள் ரீஷெடியூல் செய்யப்பட்டதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி அமெரிக்காவினுடைய ஜெட் விமானம் தான். அமெரிக்காவினுடைய ஜெட் விமானம் ரஷ்யா மற்றும் சீனாவினுடைய நியூக்ளியர் கேப்பபிள் பாம்பர்ஸ் அப்படிங்கிறத அலஸ்கால வச்சு வழிமறித்து உங்கள் நாட்டுக்கே போயிருங்க அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. இதே மாதிரி அமெரிக்காவினுடைய பாம்பர் விமானத்தை ரஷ்யாவும் வழிமறித்து வீட்டுக்கு போங்கப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லி 2 தினங்களுக்கு முன்னாடி செய்தியை பார்த்தோம். பழிக்கு பழியான்னு தெரியல, பட் அமெரிக்காவும் அதை செஞ்சிருக்காங்க. அடுத்ததா ரஷ்யாவினுடைய பிளான் என்னவா இருக்கும்? இந்த இயர் எண்டு முடியறதுக்கு முன்னாடி, அதாவது 2025 பிறப்பதற்கு முன்பாக கிட்டத்தட்ட 7 லட்சம் இராணுவ வீரர்கள் உக்ரைனுக்கு எதிராக போர் புரிவார்கள். இப்போ அது ஒரு 5,40,000 இருப்பதை 7 லட்சமாக உயர்த்துவதற்கு ரஷ்யா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பிளானிங் சரியாக எக்ஸிக்யூட் ஆச்சு அப்படின்னா நிச்சயமாக உக்ரைனுக்கு எதிரான பெரும் கூட்டம், பெரும் ஒரு இராணுவ படையை ரஷ்யா களமிறக்கி சீக்கிரமாக 2025க்குள்ள ஒட்டுமொத்தமாக அவங்களுடைய எய்ம் என்னவோ அதை சாதிக்க நினைக்கிறது ரஷ்யா அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஜோர்டானுடைய கிங் அப்துல்லா அவர்கள் பாராளுமன்றத்தை டிசால்வ் பண்ணிட்டார். என்னப்பா எலெக்ஷன் கிட்ட தானப்பா வருது அப்படின்னு சொன்னால், இல்லை அதுக்கு முன்னாடி நம்ம பாராளுமன்றை டிசால்வ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி டிசால்வ் பண்ணிட்டாங்க. International mission for post war Gaza அப்படிங்கிறது தான். ஸோ காசா இந்த யுத்தத்துக்கு பின்னாடி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யாராலும் யூகிச்சு பார்க்க முடிகிறதா? காசாவை மறுபடியும் ரீபில்டு பண்ணணும், அவங்களுக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அவங்களுக்கு தேவையான உணவு, பாதுகாப்பு, உடை, இது எல்லாத்தையுமே கொடுக்க வேண்டும். அப்போ யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்டர்நேஷ்னல் லெவலில் டெம்பரரியாக ஒரு ஆர்கனைசேஷன் அப்படிங்கிறத உருவாக்குங்க, ஒரு அமைப்பை உருவாக்குங்க. அவங்க என்ன செய்வாங்க, இந்த mission for post war Gaza அப்படிங்கிறத டிஃபைன் பண்ணி அதில் என்னென்ன உதவிகள் செய்ய வேண்டும், அப்போ இன்டர்நேஷ்னல் லெவலில் எந்தெந்த நாடுகள் அதற்கு உதவி செய்வாங்க, யார்கிட்ட ஃபண்ட் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு தெரிந்து அதை செய்வாங்க. இது வந்து ஒரு டெம்பரரியாக இருந்தாலுமே முக்கியமாக இப்படி ஒரு அமைப்பை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்கிற ஐடியாவை யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் கொடுத்துருக்காங்க. கனடாவினுடைய ராக்கி லார்ஜஸ்ட் நேஷனல் பார்க் அப்படின்னு சொல்கிற இடத்துல ஃபாஸ்ட் மூவிங் வைல்ட் ஃபயர் அப்படிங்கிறது ஏற்பட்டு இருக்கிறது. இந்த காட்டுத்தீ காரணமாக பல ஏக்கர் காடுகள் அப்படிங்கிறது அழிக்கப்பட்டிருப்பதாகவும் வனவிலங்குகளும் பறவைகளும் மிகப்பெரிய அளவில் இறந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததா நெத்தன்யாகு அவர்கள் ஜோ பைடன் அவர்களையும் ஹாரிஸ் அவர்களையும் தனித்தனியாக சந்தித்துக் கொள்ளப் போகிறார் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. நெத்தன்யாகு அவர்கள் இப்போ இஸ்ரேலுடைய பாராளுமன்றத்தையும் எதிர்கொள்ளப் போகிறார் என்பதும் கூடுதலான தகவல். அடுத்ததா யுஎஸ் காங்கிரஸ் அவங்க கூட நெத்தன்யாகு அவர்கள் பேச போறது இல்லையா அப்படின்னு பார்த்தா இல்லை, அதுவும் இருக்கான். ஸோ நெத்தன்யாகு அவர்களுக்கு டோட்டலாக நிறைய கெடுக்கள் இல்லை நிறைய விதமான எச்சரிக்கைகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. ஆனால் நெத்தன்யாகு அவர்கள் இனி என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கிறது தெரியல. பிலிப்பைன்ஸினுடைய பிரசிடென்ட் அவர்களை பாராட்டி இருக்கிறது சீனா. என்னப்பா கிழக்கே உதிக்கும் சூரியன் மேற்கே உதித்து விட்டதா அப்படிங்கிற மாதிரி இருக்கு பிலிப்பைன்ஸை பாராட்டியது சீனா அப்படிங்கிற செய்தியை கேட்கும்போது. எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சைனீஸ் ஆன்லைன் கேம்பிளிங் ஆப்ரேட்டர்ஸ் அப்படிங்கிறத பேன் பண்ணதுனால பிலிப்பைன்ஸை நாங்கள் பாராட்டுகிறோம், அவங்களுடைய இந்த முடிவுக்கு நாங்கள் தலைவணங்குகிறோம் அப்படின்லாம் சொல்லி பிலிப்பைன்ஸ் நாட்டு முடிவை ஆதரித்திருக்கிறது சீனா. முதல் முறையாக இந்திய தொலைக்காட்சியில் முதல் முறையாக அப்படின்னு சொல்கிற மாதிரியே உலக வரலாற்றில் முதல் முறையாக அப்படின்னு சொல்லலாம் இந்த செய்தியெல்லாம். ஏன்னா பிலிப்பைன்ஸுக்கும் சீனாவுக்கும் இப்போ தான் சின்ன ஒரு அக்ரிமெண்ட்லாம் சைன் ஆச்சு பார்த்தீங்களா. அந்த அக்ரிமெண்ட்டுக்கு பிறகு சீனா அப்படியே கொஞ்சம் வேற மாதிரி விளையாண்டுட்டு இருக்காங்க.
துருக்கி இந்த 94 PKK YPG அப்படின்னு சொல்லக்கூடிய தீவிரவாத அமைப்பை சார்ந்தவர்களை நாங்கள் கொன்று விட்டோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. வேறு யாரும் இல்லை, குர்தின போராளிகள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அவங்களே இவங்க தீவிரவாதின்னு சொல்லுவாங்க. ஒருத்தவங்களுக்கு போராட்ட வீரர்களாக இருப்பாங்க, இன்னொருத்தவங்களுக்கு தீவிரவாதிகளாக இருப்பாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. டெங்கு ஃபீவர் அப்படிங்கிறது அமெரிக்காவில் பல மாகாணங்களிலும் எண்ணிக்கை நாளுக்கு நாள் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அடுத்ததாக ரஷ்யாவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தில் நிறைய ஃப்ளாஸ் இருக்குது அப்படிங்கிறத உக்ரைனுடைய ட்ரோன் தாக்குதல் வெளிப்படையாக காண்பிப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. கிரீமியா பிரிட்ஜின் மீது உக்ரைனுடைய தாக்குதல் அப்படிங்கிறது மீண்டும் ஏற்படலாம் என்கிற அந்த ஒரு பதட்டத்துடன் ரஷ்யா இதை எதிர்நோக்கி காத்திருப்பதாகவும், ஈரானுடைய மிசைல் ஸ்ட்ரைக் அப்படிங்கிறது பாகிஸ்தானில் விழுந்தது, இல்லாட்டி அங்கே வந்து மிசைல் ஸ்ட்ரைக் பண்ணாங்க அப்படிங்கிறது ஒரு ரியல் ப்ராப்ளம் அப்படிங்கிறத பாகிஸ்தான் மறுபடியும் உறுதியாக நம்புகிறது. ஸோ ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு பகை உருவாகி வருகிறது, மறைமுகமான ஒரு போரும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. யூரோப்பில் மிகப்பெரிய அளவில் நிறைய பிரச்சனைகள் கண்முன்னே இருப்பதால் யூரோப்பில் இருக்கக்கூடிய நாடுகள் எதிர்காலம் என்ன அப்படிங்கிற கேள்வியுடன் அவங்களுடைய ஸ்டார்ட் அப் நிறுவனங்களாக இருக்கட்டும், அவங்களுடைய ஐடியாவாக இருக்கட்டும், எப்படி எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படிங்கிற பெரும் கேள்வியுடன் இருக்கிறார்கள். DR காங்கோவில் மறுபடியும் ஏற்பட்ட மோதல் காரணமாக 20 நபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். எகிப்தில் ஃபியூவல் பிரைஸ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 15%, பெட்ரோல் டீசலுக்கெல்லாம் 15% அதிகமாகி இருக்கிறது என்கிற தகவலும், கிரீக் அங்கே இருக்கக்கூடிய மக்கள், கிரீஸில் இருக்கக்கூடிய மக்களை எதிர்த்து பார்த்தோம்னா 98% மனிதர்கள் ஒரு விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. எஸ், ஊழல் பெருக்கெடுத்து ஓடுகிறதப்பா, இதெல்லாம் எப்படி நாம் சமாளிக்க போகிறோம் அப்படிங்கிறது தான். ஸோ நிறைய செய்திகள் பார்த்து இருக்கிறோம். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் விதையில், Tamil Vidhaiயில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.